Vinod Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த துயர சம்பவத்தை குறித்து மேலும் என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கோர்ட் வந்து கடுமையாக தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்து இருக்காங்க. நீதியரசர் வேல்ராஜன் நினைக்கிறேன், அவர் வந்து மிக கடுமையாக திட்டியிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிற செய்திகளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன நண்பர்களே, வழக்கமாக புத்தகம் வாங்க கோரிக்கை வைப்பேன், இன்னைக்கு அதுக்கு மேலே புதுசாக வேறு ஏதோ பேசுகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை. புத்தக கண்காட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. புத்தக கண்காட்சியில் நுழைவு வாயில் ஏழாவது வாயில் வ உ சி பாதை அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா எஃப் டென் டி அப்படின்னு போட்டிருக்க ஸ்டாலில் நம்ம தமிழ் நூல் மன்றத்தை ஸ்டால் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் புத்தகம் வாங்கலாம். தினமும் மாலை ஏழு மணிக்கு நான் அங்கே வந்துடுவேன். ஸோ என்னை நேரில் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினால் கூட நீங்கள் நேராக வாங்க, நேராக சந்திப்போம், உரையாடுவோம், பேசுவோம். சரியா? உங்களை எல்லாம் புத்தக கண்காட்சியில் சந்திப்பதற்கு ஆவலுடன் காத்திருக்கிறேன். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாமக வந்து இதை விஷயத்துக்காக போராட்டம் பண்ணுறோன்ட்டு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் போராட்டம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக பாமக வந்திருக்கிறாங்கன்னு வைங்களேன். இந்த போராட்டத்தில் நாங்களும் கலந்துக்க போகிறோம், நான் ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு காவல்துறையில் அனுமதி மறுக்கப்பட்டது. அனுமதி மறுக்கப்பட்ட உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேராக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டில் நீதிபதி அவர்கள் கடுமையாக திட்டி அனுப்பிச்சிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ம் அதாவது செய்தி இப்படிதான் வந்திருக்கு. பாமகவின் போராட்டத்திற்கு அனுமதி கோரி பாமக வழக்கறிஞர் பாலு தாக்கல் செய்த மனு விசாரணையின் போது நீதிபதி கண்டனம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் சீண்டல் விவகாரத்தில் பாமக போராட்டத்திற்கு அனுமதி வழங்க கோரி பாமக தாக்கல் செய்த ம மனுவை பார்த்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்த கருத்து: பெண்கள் பாதுகாப்பில் உண்மையான கவனம் செலுத்தாமல் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கை அரசியலாக்குவது ஏன்? போராட்டம் நடத்தும் ஒவ்வொருவரும் முதலில் தங்கள் மனதில் கை வைத்து கூறுங்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்று. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு அனைவரும் வெட்கப்பட வேண்டும். இந்த விவகாரத்தை அனைவரும் அரசியலாக்கி வருகிறார்கள். இந்த விவகாரத்தை நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த போராட்டம் நடத்துவதற்கான ஏற்புடையது அல்ல. வெறும் விளம்பரத்திற்காக இந்த போராட்டத்தை நீங்கள் ஏற்பாடு செய்துள்ளீர்கள் அப்படின்னு இது பாமகவுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் சேர்த்து வச்சு மண்டையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டி அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு அளவோட நீங்க பண்ணா பரவாயில்லடா, திரும்ப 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 இதைத்தான் பேசிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஆக்கப்பூர்வமா என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறது தான் அவர் நீதிபதியோட கேள்வி.
ஏன்னா நம்மளும் பார்த்துக்கிட்டே தான் வரோம். யார் அந்த சாரு, யார் அந்த சாரு, யார் அந்த சாருன்னு நாங்கள் கூட கண்டுபிடிச்சுன்னு சொல்லிடவா? இந்த வழக்குல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. இந்த பிரச்சனை நடந்தது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில். அதுக்கு யாரெல்லாம் பொறுப்பு? பல்கலைக்கழக வேந்தர், அதாவது கவர்னர் பொறுப்பு. அவருக்கு அவர்கிட்டயே போய் விஜய் மனு கொடுக்குறாரு. கேட்டால் எங்களுக்கு காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைன்னு. இதை சரியாக பா நடக்குதா இல்லையான்னு பார்க்க வேண்டிய வேலையே கவர்னரோடது. சரி, அவர் கவர்னர் வேலையை தான் பார்ப்பாரு, டெய்லி பல்கலைக்கழகத்துக்கு வர முடியாது, அப்படியே வச்சுப்போம். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. அப்போ பல்கலைக்கழகத்துக்கு யார் பொறுப்பு? துணைவேந்தர். இப்போ துணைவேந்தரா யார் இருக்காங்க? யாருமே இல்லை. அந்த போஸ்ட் காலியாக இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்தால யாரு? சரி, அவரும் இல்லைன்னா அடுத்தால வேற யாராவது இருக்கணும்ல. அதுக்கு அடுத்தால இருப்பது பல்கலைக்கழக பதிவாளர், ரெஜிஸ்ட்ரார். ரெஜிஸ்ட்ராரோட பேரு ஜே பிரகாஷ்னு பேரு. டாக்டர் ஜே பிரகாஷ்னு ஒருத்தர் தான் ரெஜிஸ்ட்ராரா இருக்கிறாரு. அவர் இல்லாம கீழே டீன் டீன் பதவியில நாலு பேர் இருக்காங்க. இந்த நான்கு டீனோ இல்லை இந்த ரெஜிஸ்ட்ராரோ ஏன் பொது வெளியில் வந்து ஒரு பேட்டியாவது கொடுக்கணும்ல, இந்த சம்பவத்துக்காக வருந்துகிறோம், எங்க பல்கலைக்கழகத்துல என்ன பிரச்சனையால இது மாதிரி நடந்து போச்சுன்னு அவங்கள பேட்டி கொடுக்கணும். இந்த டாக்டர் ஜே பிரகாஷ் எதற்காக இன்னும் வந்து பேட்டியை கொடுக்கவில்லை? எல்லாரும் குறிப்பா திமுக தான் காரணம், திமுக தான் காரணம்ன்றாங்களே, இந்த ஜே பிரகாஷ் தானே இந்த இடத்துல அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய ரெஜிஸ்ட்ரார்ன்ற பதவியில இருக்கிறாரு. கேள்வி சரியா இல்லையான்னு சொல்லுங்க. இப்போ ஒரு காலேஜில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உடனே சீஃப் மினிஸ்டரியா கேட்பாங்க, அந்த காலேஜ் பிரின்சிபலை தானே கேட்பாங்க. அப்போ ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா அந்த பல்கலைக்கழகத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவரை தானே கேள்வி கேட்கணும். பத்திரிகைகள்ல பத்திரிகைகளோ ஊடகங்களோ யூடியூபோ யாருமே போய் இந்த டாக்டர் ஜே பிரகாஷ் என்ற ரெஜிஸ்ட்ராரை ஏன் பார்க்கவில்லை? இதற்கு பின்னணியில் பார்ப்பன லாபி ஏதாவது இருக்கா? எனக்கு என்ன அடிக்கடி கேள்வி வரும்னா, எப்போது ஒரு விஷயத்தை பத்தி பல ஊடகங்கள் பேச மறுக்குகிறதோ அந்த இடத்துல பூரா எப்போதுமே ஒரு பார்ப்பன லாபி இருக்கு. சரியா? பேச வேண்டிய இடத்துல பேசாம இருக்கிறதும் தப்பு இல்லை. நம்ம நான் சாதாரணமாக எதாவது சொல்லுவோம், ஒரு கம்பெனியில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த கம்பெனியோட எம்டி தான் அதுக்கு பொறுப்பு. ஒரு ஸ்கூல்ல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த ஸ்கூலோட ஹெச்எம் தான் பொறுப்பு. ஒரு காலேஜில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த காலேஜோட பிரின்சிபல் தான் பொறுப்பு. அப்போ ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த யூனிவர்சிட்டியோட ரெஜிஸ்டர் தான் பொறுப்பு. நேரடியாக வைஸ் சான்சலர் வைஸ் சான்சலர் பதவிக்கு இப்போ யாரையும் இவங்க நியமிக்கல. ஏன் நியமிக்கல? அது ஒரு கேள்வி இருக்கு. சரி, நியமிக்கலன்னா அடுத்தால அதுக்கு பொறுப்பு யாரு? அந்த பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் தான் பொறுப்பு. அந்த பல்கலைக்கழக பதிவாளரை இன்னைக்கு வர யாருமே கேட்கவே இல்லையே. நேற்று ராத்திரி நான் படுத்திருக்கும் போது தான் யோசிச்சுட்டே இருந்தேன். இது இது எல்லாரும் பேசிட்டாங்க, ஒருத்தர் விடாம பேச வேண்டியவர்கள் பேசிட்டாங்க, பேச இனிமே பேச வரப்போறவங்களும் பேசிட்டாங்க, எல்லாரும் பேசி முடிச்சாச்சு. பாமகல இருந்து விஜயோட தா தாவேக்கால இருந்து சீமான்ல இருந்து எல்லாரும் சப்ஜெக்டா எல்லாரும் பேசி முடிச்சாச்சு. குஷ்பு முதற்கொண்டு பேசி முடிச்சாச்சு. எல்லாம் பேசிட்டீங்களே, சரி, யாராவது ஒருத்தர், இத்தனை பேர் பேசினாங்களே, இதுல யாராவது ஒரே ஒருத்தர் அந்த பல்கலைக்கழக பதிவாளரை பத்தி ஏன் கேட்கவே இல்லை? டாக்டர் ஜே பிரகாஷ் தான் அங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருப்பவர். அந்த தலைமை பொறுப்பில் இருப்பவருக்கு இந்த சம்பவத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதா? அவருக்கு பொறுப்பே கிடையாதா? நேரடியா சிஎம்கிட்ட தான் வருவீங்களா? ஏன் சிஎம்கிட்ட வர்றீங்க? ஐநா சபைக்கே போக வேண்டியதுன்னா அப்போ எங்க நாட்டுல இது மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு ஐநா சபைக்கு போயிட வேண்டியது என்ன ஒரேடியா? முதலில் கேட்க வேண்டிய நபர் யாரு? நேர் நான் என்னோட நம்ம நண்பர்கள் வந்து பார்க்குறவங்க எனக்கு நேர்மையா பதில் சொல்லுங்க. ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு பிரச்சனைனா அதுக்கு நேரடியான பொறுப்பேற்க வேண்டியவர் யார்? அங்க இருக்கிற எல்லாருக்கும் சம்பளத்துக்கு கையெழுத்து போடுறவர் அவரு தானே. நீங்க ஒரு பல்கலைக்கழகத்துல எந்த ஃபீஸ் கட்டினாலும் எந்த எப்படி கட்டுவீங்க? டி டிடி எடுக்கும்போது எப்படி எடுப்பீங்க? த ரெஜிஸ்ட்ரார் அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்னு போட்டு தானே எடுக்கிறீங்க. பணத்தை வசூல் செய்வதும் நேரடியாக அவர் பேர்ல தான் வசூல் பண்றாங்க. அப்ப அந்த பொறுப்பில் இருக்கும் நபரை இதுவரை ஒரே ஒரு ஊடகம் கூட போய் கேட்கல, இன்க்ளூடிங் யூடியூபே சொல்றேன். யூடியூப் முதற்கொண்டு பத்திரிகைகள் முதற்கொண்டு தொலைக்காட்சி முதற்கொண்டு எல்லாரும் இந்த விஷயத்த பேசுறாங்களே, இந்த டாக்டர் ஜே பிரகாஷ் அப்படின்ற பெயரும் பல்கலைக்கழகத்தின் ரெஜிஸ்ட்ரார் அப்படின்ற பெயரும் ஏன் விவாதத்துக்கு வரவே இல்லை? சாதாரணமாக நம்ம பார்த்துருப்போம், ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த அமை அந்த நிறுவனத்தின் தலைவர் வந்து ஒரு அறிக்கை கொடுப்பார், இது மாதிரிங்க இது மாதிரி நடந்திருக்கு, இதுக்கு இதுதான் காரணம், நாங்கள் வருங்காலத்தில் இதெல்லாம் நடக்காம பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுக்கணும். அந்த அறிக்கை அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு செய்தியும் அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து ஏன் வரவில்லை? இந்த கேள்வி எனக்கு நேற்று தான் மண்டையை போட்டு குடைய ஆரம்பிச்சிருச்சு. நேற்று சும்மா உட்காந்துருக்கும் போது திடீர்னு எதுக்கோ தேடும் போது தான் பார்க்குறேன், பார்த்தா இந்த பேர் வரவே இல்லை. எந்த எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், யாராவது ஒருத்தராவது பேசியிருப்பாங்களான்னு. அப்போ இந்த ப விவகாரத்தை பற்றி நான் மறுபடியும் பேச வந்ததுக்கு காரணம் இந்த டாக்டர் ஜே பிரகாஷ். இந்த டாக்டர் ஜே பிரகாஷ் எதனால் அவர் விசாரிக்கப்படவே இல்லை? காவல்துறை அவர்கிட்ட விசாரிச்சிருக்கணும், பத்திரிகையாளர்கள் அவங்கள்ட்ட கேள்வி கேட்டிருக்கணும். எந்த பத்திரிகையாளரும் அவரை கேள்வி கேட்கவில்லை. யாருமே அவர் அவர் அவரோட பேரே இதுவரை இந்த சம்பவத்துல வெளிவரவே இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். நல்லா யோசிங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல இந்த சம்பவத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு வாரம் பத்து நாள் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இத்தனை நாட்களாகவும் ஒரே ஒருத்தர் கூட இந்த பேரை பத்தி கேட்கவே இல்லையே. அதிகாரப்பூர்வமாக அதன் தலைமை பதவியில இருக்கக்கூடிய டாக்டர் ஜே பிரகாஷ் எதனால இதற்காக ஒரு அறிக்கை வெளியிடவே இல்லை? அல்லது இந்த ஊடகங்கள் எதனால அவரை அப்ரோச் பண்ணவே இல்லை? அப்ப இதற்கு பின்னாடி ஒரு பார்ப்பன லாபி இருக்கிறதா அப்படிங்கிறதா என்னோட கேள்வி.
நான் அதுக்காக டாக்டர் ஜெயபிரகாஷ் வந்து பார்ப்பனரா அப்படின்னு எனக்கு தெரியாது, அதனால நான் அப்ப அப்படி நேரடியாக குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஆனால் பார்ப்பனிய லாபி இருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா இந்த ஊடகங்கள் முழுக்க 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 பெரும்பாலாக பெரும்பாலான நேரங்களில் பார்ப்பன லாபியில் தான் இயங்குது. அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம நடிக்கலாம் வேண்டாம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்லாம் நடிக்கலாம் வேண்டாம், உண்மையில அப்படிதான் இயங்குது. ஆனா அப்படி இயங்கக்கூடிய நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பதவியில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபரை எந்த விதமான வட்டத்துக்குள்ளேயும் கொண்டு வராம தவிர்ப்பதன் காரணம் என்ன? சாதாரணமா இது என்ன நடந்திருக்கும்? ஒரு பல்கலைக்கழகத்துல ஏதோ ஒரு பிரச்சனைனா முதல்ல அந்த விசியோட பேர் தான் வரும். அப்படி விசி இல்லைன்னா ரெஜிஸ்ட்ராரோட பேர் வரும். இங்க விசி இல்லை, ரெஜிஸ்ட்ரார் பேர் தானே வந்திருக்கணும். எந்த ஊடகத்திலையும் ரெஜிஸ்ட்ராரோட பேர் வரலையே. இதை பத்தி நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. தா தவெக தலைவர் விஜய் போய் நாங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம்னு பக்க பக்கமாக லெட்டரை எழுதி கொண்டு போய் பிரிண்ட் அடிச்சு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்களே, அவரோட அக்கௌண்டன்ட், அவர்கிட்ட கணக்குள்ள வேலை பார்க்குற அக்கௌண்டன்ட் இருக்காரோ ராஜேஷ் ஒருத்தன், அவன் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு இருந்திருக்கான் அண்ணா நகர்ல. எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணோடு செக்ஸ் உறவு வச்சுட்டு இருந்திருக்கிறான். முந்தா நாளும் முந்தா நாள் தான் அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிண்டி கிண்டியில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ச மன்னிக்கணும், அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. உன் பக்கத்துலேயே ஒருத்தனை இப்படி வச்சுக்கிட்டு ஊருக்கெல்லாம் நீ வந்து நியாயம் பேச பேச வந்துட்டீங்கன்னா அப்போ விஜய் மொத்த நம்பகத்தன்மை என்ன? விஜய் நேர்மையான நபரா அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? தன் அருகிலேயே ஒருத்தன் இருக்கான், ஒரு வருஷமா அந்த பொண்ணை இது மாதிரி ஏமாத்திருக்கான். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு தெரிய வந்திருக்கு அந்த நபருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க இருக்கு அப்படின்னு. கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் இவன் நம்மளை ஏமாத்துறான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் நியூ இயர் அன்னைக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்னாம் தேதி ஜனவரி ஒன்னாம் தேதி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த செய்தியும் ஏன் யாரும் பேச மாட்டாங்க? உங்களுக்கு எல்லாத்துக்கும் யாரை பார்த்தாலும் பயமா? பல்கலைக்கழக ரெஜிஸ்ட்ராரை பத்தி பேச மாட்டீங்க. விஜயோட ஆஃபீஸ்லேயே வேலை பார்த்துக்கிட்டு அவன் ஒரு பொண்ணை ஏமாத்தியிருக்கான், அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் யாரும் பேச மாட்டாங்க. எதுனாலும் க திமுக ஆட்சி திமுக ஆட்சின்னு மட்டும்தான் பேசுவீங்களா? ஏதாவது கொஞ்சமாவது நியாயத்தோட பேசினா ஒத்துக்கலாம். இந்த நியாயம் உங்கள்கிட்ட கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. உங்க கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.